வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி ஆறாம் மாதம், ஆனி ஆறாம் நாள், ஆறாம் மாதம் இல்லை ஆறாம் நாள், இஞ்சாதி ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
நாள் சின்னாவும்.
இது என்ன இது தூள்
ஆ இது அந்த அக்ஷயா ப்ராடக்ட்.
அக்ஷயா அக்ஷயா கரிமிளகாய் தூள்களை நீங்கள் வாங்கி பாவித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறோம். நாங்கள் சொன்னதுக்கு பிறகு வா கனவேர் வாங்கியிருப்பினோமோ?
ம் வேண்டி வேண்டியிருக்கு நம்ம.
வாங்கினவையோ? யாரும் ஓர்டர் தந்தவையோ? ஆ ஓர்டர்கள் வந்து குவிகிறது.
ம்
அக்ஷயா மிளகாய் தூளை வாங்கி பாவியுங்கள். உங்கள் கறிகள் சுவைக்க, உங்கள் மனது இனிக்க, நோய் நொடியின்றி கலப்படம் எதுவுமின்றி உங்களுக்கு சுகாதார முறைப்படி வீட்டிலேயே தயாரிக்கப்பட்டு விற்பனையாகி கொண்டிருக்கிறது அக்ஷயா க யாழ்ப்பாண கறிமிளகாய் தூள்கள். நீங்கள்
ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, நூற்றி ஐம்பது கிராம்.
நூற்றம்பது கிராம், இருநூற்றி ஐம்பது கிராம், முந்நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோண்டு தேவையான அளவான பேக்கெட்டுகளை நாங்கள் செய்து தருவோம். நீங்கள் எத்தனை ஐந்து கிலோ வைத்து பேக்கெட் பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் பேக்கெட் பண்ணி தருவோம். வெளிநாட்டு உறவுகள் நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற போது நீங்கள் அரைத்து கஷ்டப்பட்டு துன்புறாமல் நீங்கள் இலகுவாகவும் நல்ல கலப்படமற்ற நல்ல ஒரு சுவையான தூளை வாங்கி கொண்டு செல்வதற்காக நீங்கள் அக்ஷயா ஸ்பைஸை நாடுங்கள்.
ம்
அக்ஷயா யாழ்ப்பாண கறிமிளகாய் தூள்.
ம் எங்களுக்கு தொடர்பு கொண்டு நாங்கள்
எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் அதை வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ம்
ஆகையினால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நந்தாவில் லேன், தாவடி கிழக்கு, கொக்குவில்.
ம்
நந்தாவில் ஒழுங்கை தாவடி கிழக்கு கொக்குவில் என்ற முகவரியில் இது தயாராகி கொண்டிருக்கிறது. ஆகையினால் நீங்கள் விரும்பியவர்கள் எங்களை நாடுங்கள். உங்களுக்கு சுத்தமான தூள் கிடைக்கும். தரத்திற்கு முருகன் சின்னா பொறுப்பு.
ம் அக்ஷயா
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சுவையை எங்களிடம் சொல்லுங்கள், பலரிடம் சொல்லுங்கள், எடுத்துச் சொல்லுங்கள், பாராட்டுங்கள். குறை இருந்தால் விமர்சியுங்கள், எங்களிடம் சொல்லுங்கள். அதை நாங்கள் திருத்திக் கொள்வோம்.
ம்
ஆகையினால் நீங்கள் பாய்க்க வேண்டிய ஒரே ஒரு சுவையான மிளகாய்த்தூள் அக்ஷயா கறி மிளகாய்த்தூள்.
அக்ஷயா ஒரு தரம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் பிறகு
ஒரு முறை சாப்பிட்டால் பல முறை தேடித் திரிவீர்கள். அக்ஷயா கறி மிளகாய் தூள்.
ம்
ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம்.
ஓகே.
சைக்கிள் மான் சுயேட்சை குழு இணைந்து காரைநகரில் ஆட்சி. மானும் சேர்ந்திருக்கிற என்ன?
ம்
ம் தவிசாளராக கிருஷ்ணன் கோவிந்தராஜன் தெரிவு. இங்கே வலிதற்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி வசம். தவிசாளராக பிரகாஷ் தெரிவு.
ம்
அப்போ ஒவ்வொரு கொஞ்சம் வலி மேற்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி ஆட்சி, தவிசாளராக ஜெயந்தன் தெரிவு. தவறுதலாக வாக்களித்ததால் சங்க கூட்டணி உறுப்பினர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிலைப்பாட்டுக்கு மாறாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் வாக்களிப்பின் போது செயற்பட்ட கட்சி உறுப்பினர் ஒருவர் கட்சி உறுப்பினர் என்று இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். அது தனி கட்சியிலிருந்து கொண்டு வேறு இதுக்கு வாக்களிச்சு விட்டார். என்ன ம்
கூட்டமைப்புக்கார சாரி தமிழரசு கட்சியும் அப்படி நடந்தது என்ன?
எல்லாம் விளையாட்டுகள் தான். செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி இன்று போராட்டம். செம்மணி புதைகுழியில் நாங்கள் இதுவரை காலம் செய்யப்பட்டது, இன்றைக்கு அது திரும்பவும் அது செய்யப்படுவதாக இருந்தது. அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எங்க செய்ய போறாங்களா?
ஒரு பாரிய போராட்டமாக முன்னா முன்னா ஒன்று நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் நடைபெறப் போகிறது. வடக்கு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு இங்கே என்று செம்மணி குழு அவடத்தை தான் இருக்கும். போறியோ?
போனா இல்லம்மா
இணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இப்போராட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு எங்கே என்று போடாம இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறோம் நாங்கள்?
செம்மணியில் நான் போய் நிற்கிறோம் சந்தியில்.
செம்மணி மனித புலை விவகாரத்துக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் மாபெரும் பெருங்கூட்டம். யாழ்ப்பாணம் தான் கிடக்கு. ரைட்.
ஆ ஆ ஆ
கெகிலிய இறக்குமதி செய்த மருந்தில் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியா ஆய்வு உறுதி என நீதிமன்றத்தில் தெரிவிப்பு. நினைச்சு பாரு, என்ன கொடுமையடாப்பா, இவருக்கு தெரியாதோ அப்படி இருக்கும் என்று.
இந்த மனுஷனும் ஏதோ மருந்தானே விட்டுருக்கோம்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்கல பேசாம ஏன் இந்த தேவையில்லாத அமைச்சர்களுக்கு போகக்கூடாது? சும்மா விவரம் தெரிஞ்ச அமைச்சு தான் போகணும். டாக்டருக்கு படிச்சவன் தான் சுகாதார அமைச்சுக்கு இருக்கணும் இல்லையே? சும்மா எல்லாரும் போய் போகக்கூடாது. கொமர்ஸ் படிச்சவன் தான் கொமர்ஸ் படிச்சவன் தான் நிதி சம்மந்தமாக போகணும்.
ஆசையனோ ஆசைப்படுறேன் நான் நான் இங்கே ஆசைப்படுறேன்னு போகக்கூடாதுங்க.
என்னை விட்டால் நான் ஆயிரம் ரூபாண்டு ஒரு லட்சத்தை போட்டு விட்ருவேன், சைபர் ஒன்றை கூட போட்டு விட்றேன்னா சரி, அது நம்ம வழி அப்படி தான் போடும். அப்போ அதுக்கு அதுக்கு படிக்கணும். கொமர்ஸ் படிச்சவன் இது அதுதான் ஒன்றும் இல்லை, சும்மா போய் அதில் இருந்தால் சரியே.
இலங்கையில் வேலை கொடுக்குறதும் அப்படித்தானே, சம்பந்தம் இல்லை படிப்புக்கும்.
ம் சம்பந்தம் இல்லை, படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. நாங்கள் ஏதோ படிச்சுட்டு ஏதோ செய்யணும், என்ன அப்படித்தான் போகிறது. ம் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கி அழித்த இஸ்ரேல் இராணுவம் அரக் மற்றும் நாட் நடான்ஸில் உள்ள ஈரானின் அணுசக்தி தளங்களை வான்வழி தாக்குதல் மூலம் தாக்கியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது ஒரு அறிக்கையில். ஐயோ அடிச்சு போட்டானோ. ம் ம்
ஒரு ஆள் கேட்டார் புஷ்வானம் விடுறாங்க ஈரான்.
ம் ம் அதைத்தான் நான் சொல்றேன். புஷ்வானா எளிய இராணுவம் ஈரானின் அராக் பகுதியில் அணுச உலையை குறிவைத்து தாக்கியதாகவும் புளுட்டோனியம் உற்பத்தியில் முக்கிய அங்கமாக இருக்கும் அணு உலையின் மைய அமைப்பு உட்பட அனைத்தையும் தாக்கி அளிக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகிறது. உலையை மீட்டெடுத்து அணு ஆயுத மேம்பாட்டுக்கு பயன்படுத்துவதை தடுப்பதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கம் என்றும் நடான்ஸ் பகுதியில் உள்ள ஒரு அணு ஆயுத மேம்பாட்டு தளமும் தாக்கப்பட்டதாக இராணுவம் மேலும் கூறியது. அறிக்கையின்படி ஒரு இரவில் சுமார் நாற்பது இஸ்ரேலிய விமானப்படை ஜெட் விமானங்கள் இந்த தாக்குதலில் பங்கேற்றன. நாற்பது விமானம். நான் இவங்கள் ஈரானியர்கள் இன்னும் விமான தாக்குதலே செய்ய இல்லையா? அவன் ஒன்றும் செய்யாமலே இப்படித்தான் செய்து கொண்டு இருக்கிறான். அப்போ செய்ய துவங்க இல்லையோ என்ன ஒன்றும் விளங்க இல்லையோ என்ன காட்டாப்புலி. ஆ சரி, ஏதோ போட்டும், ஏதோ பார்ப்போம். நாங்கள் ஏர் புஷ் புஷ் வானமாக போகுதுன்னு பார்ப்போம்.
ம்
யாழ் மாநகர சபையின் சந்தை கட்டட தொகுதிகளுக்கு முதல்வர் மதிவதனி கள விஜயம். ஓ யாழ்ப்பாணம் மாநகரசபை மீன் சந்தை கட்டட தொகுதிகளில் பிரச்சினைகளை ஆராயும் வகையில் முதல்வர் திருமதி மதிவதனி விவேகானந்தராஜா அவர்கள் நேற்று கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் மாநகர சபையின் பாசையூர் மற்றும் சின்னக்கடை சந்தை கடை தொகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்கு வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் தொழிலாளர்களும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள், குறைபாடுகள் பற்றி அறிந்து கொண்டார். ஓ முதல்வரின் வருகையை உணர்ந்து கொண்ட சந்தை வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சந்தை தொகுதியில் உள்ள சுகாதார குறைபாடுகளை சுட்டிக்காட்டினர். சந்தைகளின் சுகாதார குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய முதல்வர் மதிவதனி அவர்கள் சுகாதாரம் மற்றும் பொது சுகாதார பொறியியல் பிரிவுக்கு ஒரு வாரம் கால அவகாசம் வழங்கி உடன் நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். ஆ இறங்கிட்டாங்க எல்லாம் இறங்குற வேகத்திலேயே போய் கொண்டிருக்கணும்.
ஆமா இறங்கிட்டா. ம்.
வந்து வந்த புயல இறங்கிட்டு வந்த நிப்பாட்டுனா பிரச்சனை. அப்புறம் என்ன அவ அப்படிதான் செய்வ நல்ல ஆள்களோட என்ன சும்மா கூட்டமைப்பு சும்மா செய்திருக்கு என்ன பாப்போம்.
ம். ம். தமிழரசு கட்சி சாதாரண விடாது.
ஆ சாதாரண ஆட்களை விடாதே. ஆ காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். அப்போ இவ்வளோ நாள் நிப்பாட்டி இருந்தது, அதுவும் தெரியாது.
அது அடிக்கடி நிப்பாட்டுறது.
அது அடிக்கடி நிப்பாட்டுறாரு, அதை கவனிக்கிறேன். கஞ்சா கலந்த மாவுடன் குருநகர் இளைஞன் கைது. மாவுக்கு கலந்து கொண்டு போயிருக்கிறான். இவன் யாருடா இவன்? குருநகர் வைத்தியசாலைக்கு முன்பாக கஞ்சா கலந்த மான மாவா மாவாடா, அது என்ன மாவா மாவாவுடன் நடந்தது.
வயசை பாருங்களேன். நான் இருக்குது. ம்.
நான் மாவுடன் நடந்தது என்ன மாவாண்டும் அப்படி ஏதோ கிடக்கு. ஐயோ கடவுள், பத்தொன்பது வயது இளைஞருடன் அதோட அடிச்சுக்கிறேன். அடி அடி ஏதோ அடிச்சு துளையும் கூட நாட்டை எங்கெடுத்து.
அவனால எவ்வளோ ஏரியா அப்படிப்பட்ட ஏரியாத்தில் இருக்கு நிற்கிறேன்னு விளங்குது அவங்களுக்கு.
ம்
கடை அப்படி இடத்துல இருக்கு.
ம் ஏதோ நீ பழகாமட்டா சரி. செம்மணி புதைகுழி விவகாரம் சர்வதேச உதவி அவசியம். பிரிட்டன் வெளிவிவகார அமைச்சரும் கடிதம் எழுதிய உமா குமரன். செம்மணி மனித புதைகுழி சமீபத்தில் குழந்தைகளின் உடல்கள் உட்பட பல உடல்கள் மீட்கப்பட்டமை குறித்து பிரிட்டனில் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமிக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ள பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் இந்த புதைகுழி குறித்த விசாரணைக்கு சர்வதேச சகாக்களுடன் இணைந்து பிரிட்டன் ஆதரவளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது யார் எழுதியிருக்கன்னு உனக்கு விளங்குதோ? இலங்கை நாங்கள் இல்லை, அங்கே உள்ளவர் அங்கே உள்ளாக்களுக்கு எழுதுறார் எங்களை பற்றி.
ம்.
நிலையப்பார் எப்படி இருக்கண்டு அவன் நம்ம புள்ள பார்க்க தெரிய இல்லையே முகத்தை.
நம்முடைய ஆள் தான், நம்முடைய புள்ள. ம். ம். உமாகுமார்.
ம் ரயில்வே கட்டுப்பாட்டாளர்களின் வேலைநிறுத்தம் இடைநிறுத்தம். குறைந்தது தேங்காய் விலை. ஆ நாட்டின் தேங்காய் விலை குறிப்பாக கொழும்பில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் காணப்பட்ட நிலையில் தற்போது அது நூற்றி முப்பது தொடக்கம் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் வரையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்தனர்.
ம்.
ஆ இதன் இதேவேளை கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் எனவும் நான் சொன்னேன் தான் இந்த காத்துக்கு குறைய வேண்டும். ஆ வேந்தன்
மற்றது கொஞ்சம் நோய்களும் குறைஞ்சிட்டு போகுது என்ன?
நோய் குறையிறது இந்த தென்மேற்கு பருவ காற்றுக்குறாப்ப தேங்காயில் முத்துறது கதிக்கா இந்த காற்றுக்கு முத்தி முத்தி பழுக்கும்.
ம்.
அப்போ பழக்க தேங்காய் விடும். அப்போ உற்பத்தி கூடும் கூடுனாலே தானே வேறு இந்த அது பழக்குது. சரி, இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களை அழைத்து வர தயார். நோய் மழை பெய்தால் நிற்கிது என்ன, வெயில் வந்தால் கூடுது என்ன.
ம்.
ஆனால் உங்கள் வெள்ளையா கிடக்கு என்ன தண்ணீர் எல்லாம் வெள்ளையா வந்துட்டு என்ன வீட்டு நோய் கிடக்கு.
ஆ இப்போ செழிப்பாக இருக்கு. ம்.
இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களை அழைத்து வர தயார் அரசாங்கம் வர. இப்போ அரசாங்கம் சொல்லி நாங்கள் போய் கூட்டிகிட்டு வர போகிறோம். அங்கே எத்தனை லட்சம் ஏழு லட்சத்துக்கு மேலே நிற்கிறாங்களாமே என்ன அப்படியே இல்லை இருபத்தையாயிரம் என்ன
ம்.
இது ம் ரைட். இந்தியாவில் விளையாட்டு சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மாபெரும் கால்பந்தாட்ட போட்டி இருநூற்றி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகளிர் டி இருபது உலகக்கிண்ணம் முதல் போட்டியில் இங்கிலாந்து இலங்கை மோதல். அதுவும் துவங்கிட்டு பாராளுமன்றம் பார்வையிட்ட இந்திய நடிகர் மோகன்லால் பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். எங்கண்ட மோகன்லால் ஏன் நான் போனேன் எங்கண்ட க சண்டே பார்க்க போறேனோ?
ம். அவரை வாழ்த்தினவங்க இந்த வ- வரவேற்றவங்க அவர்.
ஆ பிரபல இந்திய நடிகர் மோகன்லால் இலங்கை பாராளுமன்றத்தை விஜயம் மேற்கொண்டார். இது தொடர்பில் தெரிய வருவார் இந்திய நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் மற்றும் மலையாள நடிகர் குஞ்சாக்கோ கோபன் ஆகியோர் படப்பிடிப்புக்காக கடந்த பதினைஞ்சாம் தேதி இலங்கை வந்தடைந்தனர். பேட்ரியட் எனும் திரைப்படத்தின் மூன்று நாட்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக வந்தார்கள். வந்த இந்தியா நிலையில் நேற்று பாராளுமன்ற அமர்வுக்கு இடம்பெற்ற நிலையில் நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்தார். இதன்போது பிரதேச சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவரை வரவேற்றதுடன் நடிகர் மோகன்லால் பார்வையாளர் கலரிலிருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது. துளஞ்சி அடிபட்டவங்களும் தெரியும் அவங்க நேற்று.
இல்ல இல்ல இல்ல.
ஐயோ ஆ இப்போ இந்த வெக்கம் கட்டவே என்ன
ம்.
ஏதோ பார்க்காமட்டவங்களை அவங்கள எல்லாம் பார்த்துருப்பாங்க. டிவி எங்கண்ட அடிபாடுகளை தூள் எறிஞ்சது எல்லாம் பார்ப்பாங்களே என்ன.
ம்.
இலங்கை இந்திய உறவை மேம்படுத்த சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்போம், துணை தூதுவர் சாய் முரளி. இலங்கை இந்திய உறவை மேம்படுத்த சரி எல்லாம் விளையாட்டு தான் காட்டி இருக்கிறோம், பார்ப்போம்.
ம்.
நல்லெண்ணத்துக்கான முயற்சிகளை முன்னெடுக்க செல்வோம் பிரிட்டன் தூதுவர். முதல்ல சண்டை நிப்பாட்டும் கோன்றாப்பா எல்லாம் கலந்துக்கிறது என்ன. ஈஸ்வர விநாயகருக்கு அது கொடியேற்றம், உயர்ஸ்தானிய துணைவேந்தர் சந்திப்பு.
பிரிட்டன் தூதுவர்ட்ட உயரத்தை பாருங்க.
உம் ஊமாப்பா ஓடு அவர் நான் நினைச்சேன் இவன் இருக்கிறவன்ட்டு அவன் நிக்கிறவன் என்ன. ஆமா ஏழடி வருமோ ஆள்.
ம்.
இலங்கை வெறும் உயர்ஸ்தானிகர் அழுத்தம் கொடுக்கும் அமைப்புகள். ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடம் ஐந்து முன்னணி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இலங்கை தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன.
ம்.
அது எல்லாம் சர்வதேச அமைப்புகள் தான் இலங்கையை பற்றி க கதைக்கணும் என்ன. நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், ஈரான் அனுப்பிய மிரட்டல் குறுஞ்செய்தி. ஏன்றாப்பா இஸ்ரேல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியரிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ம்.
குறித்த மிரட்டல் அழைப்புகள் நேற்று முன்தினம் வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மிரட்டல் அழைப்புகளை மாத்திரமன்றி குறுந்தகவல்களையும் பெறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியிட்டன. அதில் நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், தயாராக இருங்கள் என்று கூறப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. சரி கதை.
ஏதோ செய்கிறாங்க பார்ப்போம். என்ன ஒரு
கனடா பிரதமரை சந்தித்தார் இந்திய பிரதமர் மோடி. என்ன நடக்குது தெரியுமே, சரி பொறுத்திருந்துதான் பார்ப்போமே.
என்ன ஒரு ஒரு கிழமைக்கு பூரா தெரியும் என்னண்டு. ம். நான் நினைக்கிறேன் ஐயா போட தான் போறாங்க போலக்கு.
ஈரான் ஐயாவே என்ன பாவம் வயது போன நேரத்தில் கை தூக்கி காட்டவே இயக்கமில்லை அடகு.
ம்.
சமரசத்துக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ம்.
கமேனியின் அறிவிப்பால் பதறும் உலகம். இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. இஸ்ரேல்காரர் யூதர்கள்லாம் இஸ்ரேல்காரர் என்ன.
ம்.
அந்த தீவிரவாத பிராந்தியத்துக்கு எதிராக நாம் பலத்துடன் இயங்க வேண்டும். சமரசத்துக்கு வாய்ப்பில்லை என்று ஈரானிய உயர் தலைவர் அப்துல்லா அலி ஹமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சரி கதை.
இவர் ஒரு போராட்ட வீரர், நம்மட டாக்டர் ஐயா மாதிரி தான்.
ஓ போராட்ட வீரராக இருந்து தலைவராக இருக்கிறார்.
கனதரத்துக்கிட்ட ஓ கனதரத்துக்கிட்ட ஜெய் ஜெயிலுக்கு தான் இருந்தவர் அவர்.
ம் சிறைக்கு போயிருக்கிறார். அவற்றை வாழ்க்கையை அங்காம போட்டுது.
பிறகு போயிட்டு
இஸ்ரேல் ஈரான் போர் மூக்கை நுழைத்த புடின். ஓ, புடினுக்கும் தேவையில்லாத வேலை அதுக்கு போகிறார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின். இஸ்ரேல் மற்றும் ஈரான் நிலை இடையிலான அணுசக்தி விவாதத்தில் மத்தியஸ்தம் செய்ய முன்வந்ததை அமெரிக்கா அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக கேலி செய்த விஷயத்தில் அவருக்கு வந்து விளையாட்டு தான். அந்த கேலி செய்ததில் ஒரு கட்டிக்காரன் என்ன எங்களை ட்ரம்ப் அவர் அந்த இதுதான் சொல்லி ஆள் தானே நக்கல் அடிக்கிற மற்றவங்களே.
வட வடகொரியா உதவி செய்யுது.
ம் ஈரானுக்கு ஆதரவளிப்போம் வடகொரியா. ஆஹா, எல்லாம் வடகொரியா தெரியும் தானே. இந்த யூடியூப்ல பார்த்து வடகொரியாக்காரர் இவர் இவையெல்லாம் புடின் இவர் ட்ரம்ப் மற்றது மோடி எல்லாம் ஒரு மூட்டைக்குள்ள வேற புடின் புரஸ்காரம் மாதிரி நின்று மறைக்கிறேன்.
<laughs>
அந்த முகங்களை போட்டு படுத்துகிற பாடுவாங்க.
ஏஐ தந்துட்டானே, அப்ப அதை வச்சு விளையாடுறாங்க.
ஓ, முப்பது முதல் ஜூலை அஞ்சு வரை டெங்கு ஒழிப்பு வாரம். தேசிய ஒழுங்கு எல்லாரும் சிரட்டைகளுக்கு கிடக்கிற தண்ணிகளை எல்லாம் ஊற்றுங்கோ, சிரட்டைகளை பார்த்து துப்புரவு செய்யுங்க, உங்களோட சுற்றாடல துப்புரவு வச்சிருங்கோ.
ம்
கண்வடி அகற்றும் பணியாளர்களின் தியாகம் மீள்குடியவர்களுக்கு வெற்றி. ஆளுநர் புகழாரம். கண்வடியேற்றும் பணியாளர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், நம்ம மீடியா கூடியவருக்கு மக்களுக்கு உதவி செய்கிறீர்கள் என்று. நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்பட திரை திரையிடலும் கருத்து பகிர்வோம். நீதிக்கான நீண்ட காத்திருப்பு. முல்லைத்தீவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் கண்ணீர் கதையாக எழு எழுநாவின் தயாரிப்பில் அமைந்த நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்பட திரையிடலும் கருத்து பகிர்வும் இன்று காலை பத்து மணிக்கு முல்லைத்தீவு இலங்கை செஞ்சிலுவை சங்க மண்டபத்தில் காட்சிப்படுத்தப்பட இருக்காம். எங்களிடம் அறவிடப்பட்ட நிதி எங்கே, நடவடிக்கை எடுக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான கமக்கார அமைப்புகளின் சம்மேளனம் என்ற அமைப்பினால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடை பதிமூன்றாம் ஆண்டு விவசாயிகளிடம் அறவிட்ட பல கோடி ரூபாய் நிதியை காண இல்லையா?
ம்
சரி, அது இந்த அரசாங்கத்தில் நடக்க போது தேடல். சரி, விவசாயிகளை வளர்த்து எடுப்பதற்கு தொடர்ந்து பாடுபடுவோம் அமைச்சர் கே டி லால்காந்த் விவசாய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்ன அவற்றை கடமையாக தான் என்ன பாதனியத்தை கட்டுப்படுத்துவோம்.
ம் ம்
பாத டாக்டர் சோ ம் கிளிநொச்சி எல்லா இடம் இருக்குது பாதனியம்.
கிளிநொச்சியிலேயும் இருக்குது பாதினியம். ஆ
Dr Archuna சொன்னது இல்லையா, பாதனியத்தை அழியுங்கோ, என்ன காணிக்கை கிடக்க தெரியல, அதுவும் பார்க்கணும். நீங்கள் கா பாதனியத்தை அழிக்காதாக்களுக்கு வீட்டை போய் பார்த்தா உடனே இருந்தால் வழக்கு போட்டுருங்க. வழக்கு போட்டால் எல்லாம் அழிச்சு போடுவாங்க, கறி அழியுங்கன்னு சொன்னார். ஒரு இங்கே டிசிசி மீ மீட்டிங்கில் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வடக்கின் மனித புதைகுழிகள் வதந்தி என்று விளம்பிய நீதி அமைச்சர் இதுவரை காலமும் தூக்கத்திலாயிருந்தார்.
ம்.
ஒடே வடக்கின் ம மனித புதைகுழிகள் வதந்தி என்று விளம்பி விளம்பிய நீதி அமைச்சர் கோமாரி இருந்திருப்பார் நினைக்கிறேன்.
யாரு சொல்லிருக்கணும்?
கர்சனவின் சர்ச்சை கருத்திற்கு எதிராக எதிரணி விழாசல் அவர் சொன்னார் அன்றைக்கு. அவருக்கு கொஞ்சம் ஏதோ பிரச்சனை தான், மா ஏதோ மாறி சொல்லி காய்ச்சி போட்டார் பாவம். உம் முள் அதுதான்.
கர்சனை காய்ச்சி விட்டுட்டாரு என்ன?
முல்லையில் பதட்டம். கடலுக்கு சென்று கரை திரும்பாத மீனவர் இரத்த கரையுடன் கரை திரும்பிய படகு. ஐயோ, முடுக்கி விடப்பட்ட தேடுதல் பணி. முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பகுதியில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீண்டும் கரை சேர்ந்த சேராத நிலையில் அவரது படகுகள் மாத்திரம் இரத்த கரையுடன் கரை சேர்ந்துள்ளமை அங்கு ஐயோ அப்பகுதியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. மீனவரை தேடும் பணிகள் துரித கதையில் இடம்பெறுகிறது. சிலாவத்தை தீர்த்தக்கரையில் சண்டிபோல் ஆண்டனி கர்னல் வயது அறுபத்தி ரெண்டு எனும் மூன்று பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். ஒரு ஆள் தனியாக போயிருக்கிறாரோ? ஆ குறித்த மீனவர் சென்ற படகு தனியாக கடலில் மிதந்து வருவதை அவதானித்த சக மீனவர்கள் அது தொடர்பில் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துவிட்டு கடலில் மிதந்து வந்த படகினை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர்.
ம்.
அவர் பயணிகளின் படகில் படகு இயந்திரத்தில் இன்னும் ஒரு படகு மோதியதற்கான ஆதாரங்களும் இரத்த கரைகளும் காணப்பட்டதை அடுத்து மீனவர்களின் உறவினர்களால் முல்லைத்தீவு போலீஸ் என்ன அது கடல்லே மோதப்படுறாங்க போய்.
போய் அடிபட்டா என்ன செய்யறது?
ம் அது பிரேக் இல்லை தானே என்ன.
தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதான்.
தமிழர் தாயகத்தில் சுயாட்சி கிட்ட சமி சமைப்பது எமது இலக்கு. சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து விசாரணை ஆரம்பம். எல்லாம் ஆரம்பம் ஆரம்பம் வந்து செய்திகள் முடிவடைந்து பார்த்து செய்திகள் ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் கிடக்கு என்ன கொஞ்ச நாளா.
ம்.
ஓ இப்போ நூற்றி அறுபது போதை மாத்திரையுடன் ஜாலில் இளைஞன் கைது. இவங்களும் விடுறதா இல்லையேனடா.
முறதா இல்லை, இந்த அவங்க வராங்க போல என்ன எங்கட திருவள்ளுவர் கலாச்சாரம் பண்றதுக்கு.
ஆ யார் வர்ற? ஆ இவே போ பாட்டுக்காரரோ?
ம்.
ஆ அதே வேற அவே காசு சும்மா பாட இல்லை தானே. அப்போ மக்களுக்கு நாங்கள் சொல்லல அது அது காசு. நீங்கள் காசு அறிகிறோம் முருகன் என்ன வந்து கேட்டா. ரைட், நாங்கள் ஆசிய தலையங்கத்து வருவோம். ஷாலி ஷாப்ளின் தெரியுமே, ஷாலி ஷாப்ளின் சிரிப்பு பேர் என்ன, சிரிப்பு காட்டுறது தானே.
ஆ தெரியும். அவர் மிஸ்டர் பீன்ஸ் எல்லாம் வந்து அப்படிதான் சிரிச்சு கொண்டு இருப்பாங்க.
ம் உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. பார்த்தீங்க, உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்த, நக்கல் சிரிப்பு சிரிக்கப்படாது.
ம்.
போகும்போது வருமன்றோ பொய் வழியில் பொருள் சேர்த்தீர். போகும்போது வருமன்றோ பொய் வழியில் பொருள் சேர்த்தீர். பொய் அந்த உருட்டு பிரட்டில நான் சேர்க்கிறது எங்க போகும்போது கொண்டு வருவாங்க, கொண்டு போகலான்னு நேச்சு கொண்டு செய்திகள் எல்லாம் பொட்டிக்க வச்சு அடுக்கி விடுவாங்க. எல்லாம் எடுத்து அருணா கூட என் கலட்டி எடுத்து போட்டு தான் விடுவாங்க.
அண்டு அதுதான் ஐயோ அண்டு நான் பார்த்தேன், அது அப்படித்தான் நடந்து செய்கிறாங்க.
ஒன்றும் விடாங்க. ம் ம் ஒன்றும் விடா ஒன்றும் எல்லாம் உருவி எடுத்து போடுவாங்க. அங்கே கொண்டு வரணும்னு சொல்றதுல கையெல்லாம் தேடுவாங்க. விரல் எது மாறக்கிற விட்டுட்டாங்களோ முதல்ல எடுத்து கலட்டி போடுவோம். ரெண்டு கையை விரல் தேடுவாங்க, கால் விரல் தேடுவாங்க, இடுப்பை தடவி பார்ப்பாங்களே, எதுவும் கட்டி இருக்கிறானோ இல்லையா. வந்து அச்சேர கூடவும் சில பேர் பவுண்டில் காட்டுவாங்களோ அதையும் கலட்டி போடலாம்னு பார்ப்பாங்க.
வேறு ஒன்றுமே இல்லை போலங்க.
ஒன்று எல்லாம் எடுத்து போட்டு ஐயோ சுடலைக்கு போனால் வெறுப்பு தான் வரும் வாழ்க்கையில். இது கூட இந்த பாடுபடுறோம். ம் அது யார் உணர்வு? சுடலை தான் சுடலை ஞானம் பண்ற. சுடலை நின்றோன்னு மட்டும் ஜோதிப்பாரோ இங்கே வந்து முழுவினா சரி கதை அது பேருந்து மறந்து போகும்.
இந்த செ- இது கல்யாண வீட்டுக்கு சாமத்தி வீட்டுக்கு போடியும் பரவாயில்ல, ஒரு செத்த வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
செத்து விட்டு போயிட்டு வாங்க. போய் வந்தால் தான் ஞானம் பிறக்கும்.
பிறக்கும்.
போகும்போது வருமன்றோ பொய் வழியில் பொருள் சேர்த்தீர். உலகின் நிலைமையை நிலையாமையை மிக துல்லியமாக படம் பிடித்து காட்டியவர் பட்டினத்தடிகள். பட்டினத்தடிகள் கா காதற்ற ஊசியும் பாட்டு கிடக்கு, அது போட்டிருப்பார் நினைக்கிறது.
ம்.
எத்தனை செல்வம் இருந்தாலும் அவை எதுவுமே எம்மிடம் பெறப்போவதில்லை.
ம்.
அதனை உணர்ந்து பொருட்டை காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்கே என்ற மெய்ப்பொருளை இவ்வுலகுக்கு பட்டினத்தடிகள் உணர்த்தி நின்றார்.
இந்த பாரு.
ம் அதை ஊசி அதுல ஒன்றும் எல்லாத்தையும் கலட்டி போட்டு விடுவாங்கன்றதான் சொல்றாரு.
என்ன காதட்ட வ- ஊசியும் வர
ஊரையும் கான் கடை வார வராது வராதே கான் கடை வலிக்கு கடைசி வலிக்கும் வருமோ? வராது, வராதே, No chance.
நோ சான்ஸ்.
மிக பெரும் சித்தராகிய பட்டினத்தடிகள் நமக்கு தந்த உடற்கூற்று வண்ணம் எத்துணை தத்துவமானது.
முன்பெல்லாம் ஒருவரின் இறுதி ஊர்வலத்தில் பட்டினத்தடிகள் தந்த ஊர் உடற்கூற்று வண்ணம் பாடப்படும். மனித வாழ்வியல் முழு அத்தியாயத்தையும் அதனோடு தரிசிக்க முடியும். எனினும் இப்போது உடற்கூற்று வண்ணத்தை எவரும் பாடுவதில்லை. அர்த்தமற்ற புது புது பாடல்கள் நுழைந்து கொள்ள சித்த சிவயோகியாகிய பட்டினத்தடிகள் அருவிய அருளிய உடற்கூற்று வண்ணத்து நாம் ஓரங்கட்டி விட்டோம். இந்த பாட்டை பாடினால் மெய்சில் இருக்கும் அந்த எங்களோட உளத்தா அப்படியே எல்லா இதுவும் வரும். அப்படியே அப்படியான பாடலை வச்ச பாடல்கள் என் பட்டணத்தை அடியாள்கிட்ட அடிச்சு போட்டு இப்போ கேட்டுப்பார் பாடலை.
ம். இப்ப இவர் போடுறவங்க வைரமுத்துண்ட ஜென்மம் நிறைந்ததுன்னு ஒரு போடுவாங்க.
ம் இப்போ இப்போ அதுபோல தான் போடுறாங்க.
ம்.
என்ன செய்வது, சித்தர்கள் அருளிய ஞான பாடல்களை ஓரங்கட்டி பணத்துக்கு பாட்டு எழுதும் சமகாலத்து பாடலாசிரியர்களின் பாடல்களை சிறந்தவை என்று எண்ணியதால் போலும் அவற்றை உள்வாங்கி உடல் கூற்று வண்ணத்தை தவித்து கொண்டோம். உடல் கூற்று வண்ணம் பாடல் பட்டணத்தார் அடிச்சு பார்த்தா வரும் பாட்டா.
ம்.
ம் பரவாயில்லை, களி முற்றி விட்டது. களி முற்றினால் ஞானத்தை தேடுகின்ற பக்குவத்துக்கே முதலில் அழிவு. ஆகையினால் உடல் கூற்று வண்ணத்தை ஒதுக்கி எங்களை நாங்கள் அதல பாலாத்து பாதாளத்துக்குள் வீழ்த்தி விட்டோம். அவ்வளவுதான், அதுதான் நடக்குது, வேறு என்ன. இது ஒரு புறம் இருக்க, எதெல்லாம் இன்பம் என்றிருந்தாயோ அவையெல்லாம் துன்பமா, மாடுண்டு கன்றுண்டு மக்களுண்டு என்றெண்ணி மகிழ்ந்தெல்லாம் கேடுண்டு எனும்படி கேட்டு விட்டோவினி கேள் கேள் மனமே கேள் மனமே என்று மனிதர்களை பார்த்து விழிக்கின்ற பட்டணத்தடிகள் ஐந்தெழுத்தெனும் நமசிவாய மந்திரத்தை ஓதி படைத்தவனை நினை நினை என்றார். ஓ, ஐந்தெழுத்தை நமசிவாய ஓம் நம சிவாய நம ஓம் நமச்சிவாய என்று சொல்லி நமச்சிவாய ஐந்தெழுத்துக்களையும் சொல்லி இறைவனை நினை. உண்மையில் அரசியல்வாதிகளுக்கு பட்டணத்தடிகளின் உபதேசத்தை கட்டாயமாக ஆக்கினால் கூட தகும். கட்டாய பாடம் அரசியல்வாதிகளுக்கு கட்டாய பாடம் ஆக்கணும் பட்டணத்தடிகள்ட்ட புத்தகத்தை. இதெல்லாம் பாஸ் பண்ணாதான் நீங்கள் எலெக்ஷனில் கேட்கலாம்.
ம். கேட்கலாம்.
எலெக்ஷன் கேட்கலான்னு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
படிச்சு பாடமாக்கினாலும் வரும் என்ன?
ம் பாடமாக ஒரு கிளாஸ் எடுத்து ட்ரைனிங் கொடுத்து தான் விடணும். ஆம், சுகாதார அமைச்சராக இருந்த கெகலிய ரம்புகல சிறையில் அடைக்கப்பட்டார். இப்போது கெகலியவன் மனைவியும் பிள்ளைகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்டுள்ளது எனும் போது இவையெல்லாம் எதற்காக? இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? தேவையே. குடும்பமும் போய் எவ்வளவு வெக்கம் கட்டாத பொம்பளை பிள்ளைகளை என்னடா கவ கவலைதான். நோய் காரணமாக உயிருக்காக போராடிய மக்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்காமல் மிக பெரும் ஊழல் மோசடி செய்வதற்காக உயிரை பறிக்கக்கூடிய மருந்துகளை இறக்குமதி செய்து மனித உயிர்களை கொன்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புகலுக்கு நிச்சயம் பெரும் தண்டனை காத்திருக்கிறது. இன்னும் இருக்கு விளையாட்டு. இப்படி உயிரை கொல்றதுக்கான மருந்துன்னு தெரிஞ்சு கொண்டு வந்துக்கிறாங்களே, அது இந்த இவங்க மெடிசன்காரர் அனுப்புறதாக்கும் என்ன அந்த புது புது வேத்தங்களை உண்டாக்கி போட்டு இந்த
இல்ல அதை செக் ப இல்ல இல்ல செக் பண்ணி போட்டு விட்டுருக்கலாம். அது தெரியும் தானே.
ம் அமைச்சர் தானே.
ம்.
ஆ அத்துடன் அப்பெரும் கொடுமையை செய்தவர்களுக்கும் அதே தண்டனை கிடைக்குமெனில் மனமே இவையெல்லாம் எதற்கு?
ம். ம்.
எல்லாம் நடக்க விட்ட
நேற்று மகள் பொஞ்சாதி அவரெல்லாம் பிடிச்சிட்டாங்க.
ம் பிடிச்சி அது பிட இது செய்ய நிபந்தனையில் அந்த மீறினு சொல்லி திரும்பி அடித்து விட்டாச்சு.
பிடிச்சி கொண்டு வச்சிருந்தவர்கள்.
இப்போ இரவு நேற்று பின்ன போய் இந்த புணம் வழங்கி அவரை விட இல்லை, அவையை தான் விட்டவன், அவரை விட்ட நேர் அவரை எங்கே போடுவோம்?
ஆ. அவைக்கு ஏதோ பிக்சட் டிபாசிட்ல காசு கிடக்காங்க கோடிக்கணக்கா.
ஆ அது மருந்துல வாங்கின காசு இருக்குன்னு தானே.
மகள் ரவியில் இன்னொரு நினைக்கிறேன்.
கடவுள் அந்த காசை நினைச்சாலே எங்களுக்கு பாவம் வந்து என்ன கடவுளே. உயிர் கொள்கிற சாமானோட உயிருக்காக ப இப்போ டாக்டர் மேரங்களுக்கு துருவம் செய்கிற மாதிரி துருவம் செஞ்சால் அப்படி இருக்குது. நாங்கள் அவர்களை இறைவனுக்கு மறுபுறம் இறைவன் மறுபுறம் என்று நினைச்சு நம்புகிறோம்.
ம்.
ஐயோ டாக்டர் இந்த அம்மா காப்பாற்றுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்டா அவர் எவ்வளோ நம்புகிறோம். அந்த அவன் பாவி நச்சூச்சியை போட்டுவிட்டா அப்படி இருக்கும் கடவுள். ம் சரி, சந்தைகளின் நேற்றைய விலை விவரத்துக்கு வருவோம்.
அந்த விளையாட்டு மாதிரி தான் இந்த விளையாட்டு.
மரக்கறி விலைக்கு வருவோம். திண்ணவேலியில கத்தரிக்காய் முந்நூறுரூவா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, பச்சை மிளகாய் அஞ்சூறுரூவா, தக்காளி நானூறு, மரவள்ளிக்கிழங்கு இருநூறு, கோவா அஞ்சூறு, கேரட் எண்ணூறு, பூசணி நூற்றி இருபது, புடோல் நூற்றி ஐம்பது, வாழைக்காய் நூற்றி இருபது, சின்ன வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது, பாகற்காய் அறுபது அறுநூறு, வெண்டைக்காய் நூற்றி ஐம்பது, கருணைக்கிழங்கு முந்நூற்றி ஐம்பது, பயற்றங்காய் நானூறு, லீக்ஸ் நானூறு, பீட்ரூட் நானூறு. பீட்ரூட் நல்லா மலிஞ்சிட்டுது, கேரட்டு எண்ணூறுக்கும் வந்துட்டுது.
ம்.
ஆ கறி மிளகாய் எண்ணூறு, முருங்கைக்காய் ஆயிரத்தி நானூறு, அது மட்டும் குறையுது இல்லடா. போஞ்சி அறுநூறு, கத்தரி தம்புள்ள இருநூற்றி ஐம்பது, கீரி ஒரு புடி எண்பது, தேசிக்காய் முந்நூறு, தேங்காய் ஒன்று நூற்றி எண்பது, ராசவள்ளி அறுநூறு, வெங்காயப்பூ நானூறு, முள்ளங்கி இருநூற்றி ஐம்பது, பொன்னாங்கானி எண்பது, வல்லாரி எண்பது, ஈரப்பிலா இருநூறுரூவா. இங்கே சாவச்சேரியில் மட்டும் கிடக்குது. மருதனாமடத்துலையா சாவச்சேரியில் நூறுரூவா, கிளிநொச்சியில் இருநூற்றம்பது ரூபாய்க்கு ஈரப்பிலா.
ம்.
இந்த முருங்கை தான் இருக்குது தானே, இந்த முருங்கை சும்மா எங்களுக்கு சும்மா இலவசமாக தரும் எல்லாத்தையும். நாங்கள் முந்தி வேலி வழியை தான் நடுறோம். இப்போ வேலியில் தானே இப்போ என்ன நடக்குது? வேலிக்கு பதிலாக இப்போ மதிலை கட்டி வச்சுக்கிறீங்க.
அதானே மதில்.
இப்போ மதிலை கட்டி அது பொக்கை வீட்டுக்கும் பொக்கை. முந்தி வேலி அடைச்சி போட்டு இந்த வேலி வழியை முருங்கை நட்டு விட்டா தண்டை பாலில் வளர்ந்து அழகாக ஓ ரெண்டு கிழமையில ரெண்டு நாளைக்கு வர சாப்பிடலாம்.
இப்போ காசு
முருங்கையில் முருங்கைக்காய் சாப்பிடலாம். த எங்கண்ட பாட்டுக்கு உனக்கு என்ன நான் ஊறுது ஓட முருங்கைக்காய் சொல்லு அப்படி.
இல்லை, பழைய முருங்கடை ஞாபகம் வருது.
ஆ எவ்வளவு சுவையாக இருக்குன்னு தெரியும் அந்த முருங்கைக்காய்.
இப்போ போய் பிடிங்கிட்டு வரணும்.
அப்போ இதை விட்டுட்டு இப்போ நாங்கள் முருங்கை நடுறதில் மசக்குட்டி பிரச்சனை. மசக்குட்டி வேதனை முந்தி மசக்குட்டி வர்ற முந்தி செண்பகத்தை நாங்கள் என்ன இது விட்டோம் அழிச்சு போட்டோம். இப்போ செண்பகம் பறவை இருக்குல்லோ அது மட்டும்தான் மசக்குட்டியை சாப்பிடும். அது இப்படி பிடிச்சி இப்படி ஒரு அடி இப்படி அடி அடிச்சு விட்டால் அதெல்லாம் மயிர் கொட்டி கொட்டிடும், அது சாப்பிட்ரும். அப்போ அந்த காலத்தில் ம மசக்குட்டி இல்லை. இப்போ நாங்கள் நீங்கள் உங்கள் உங்களோட போன்களை கொண்டு வந்து இந்த இதுகளெல்லாம் டவர்களெல்லாம் அங்கங்கே வந்து பறவைகளெல்லாம் கணக்க சிட்டுக்குருவி எங்கேண்டே தெரியல காணையில் உண்டே.
ம். டவர் டவர்.
இப்போ செண்பகத்தை அழிச்சு போட்டோம். செண்பகம் எங்கேயும் ஒன்று இருந்தோண்டே எத்தனை மசக்குட்டியை சாப்பிட்றது பாவம். ஆ அப்பப்போ மசக்குட்டி வந்துட்டு மசக்குட்டியாலே முருங்கைக்காய் காய்ச்சலாம் கிடக்கு.
ம்.
முந்தைய அக்கா மச்சான் மாமன் எல்லாருக்கும் முருங்கைக்காய் இலவசம். அப்போ முருங்கைக்காய் மலிவாக கிடந்தது. இப்போ முருங்கைக்காய் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கு போகிறோன்னு சொன்னால் அது இந்த காலம். அது இப்போ ஒரு இந்தியன் முருங்கை ஒன்று வருது. அது அது சுவை இல்லை.
அது சின்ன
அது சுவை. அது ஊர் முருங்கை களி முருங்கை சும்மா சாப்பிட்டால் இப்படி இப்படி மணக்க மணக்கும். அம்மா சமைச்சாண்டா வெந்தயத்தை போட்டு இப்போ மனமும் இல்லை குணமும் இல்லை.
இது மனாமில் ஒன்றும் இல்லை.
அது ஊர் முருங்கை இருக்கு போகும். அது நல்ல டேஸ்ட். நல்லா வேலி வழியை வாங்கி நடுங்கோ. ஒரு ஒரு வீட்டில் ஒரு மூணு நாலு மணட்டம் நல்ல வருமானம் தெரியுமோ.
அதான் ஆயிரத்தி ஐநூறுவாண்டு உலக நான் வாசிக்கிறோம், குறையுது இல்லையே.
ம் ஓ குறையுது இல்லையே.
மூவாயிரம் ரூபா, மூவாயிரம், ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
இப்போ இவ்வளோ காலமாக தான் பாதிக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் வருது, அதுக்கு குறையுதே இல்லை. ஆகையினா இலவசமாக எங்களுக்கு தர வேண்டியது கிழமையில ரெண்டு வர சாப்பிடலாம். சிங்கள மக்கள் பேர் கிழமை ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கீரை வகை இருக்கும் சாப்பாடு. நாங்கள் தான் அந்த சாப்பாட்டை கவனிக்கிறோம் இல்லை இல்லையே.
ம்
பேருந்து முழு குளிசைகளையும் நாங்கள் தான் வயிற்றுக்க போட்டுட்டு தெரிகிறது. பேருந்து ரம்புக்கரை ஐயா அனுப்பின அந்த குளிசைகளையும் போட்டுவிட்டா என்ன செய்யும் எங்களை துளச்சி போடும் கறி. அதான் மயங்கி மயங்கி விழுகிறோம். இங்கே மயங்கி விழுந்து சாகிறோம் என்ன.
கூட
ஓ அது கவனமாக இருக்கணும் கடவுள். ம் மிச்ச பேர் இது பார்க்கிறேன்.
யாழ்ப்பாணத்தை மயக்கம் கூடிட்டு
காரணம் மயங்கி விழுந்த பொன் மரணம் பத்தியே இதைத்தான் நான் இங்கே பார்த்தேன் ஏன்டா சொல்லி யோசனை இதெல்லாம் பார்த்தேன்.
இந்த பார்த்தீங்களா?
மயங்கி விழுந்து மரணம் ஆகிட்டது காரணர்ல என்ன செய்யறது? இங்கே பாரு, கார்னரில் மயங்கி விழுந்த பெண் மரணமான கார்னர் களபூமியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் சசிகலா வயது ஐம்பது, சின்ன பொம்பளைகள் என்ன சின்ன வயசு. குறித்த பெண் நேற்று காலை கோவிலுக்கு செல்வதற்கு தயாராகினவளை திடீரென மயக்கப்பட்டார். என்ன சிவபெருமானுக்கு பிடிக்கலையே. உடனடியாக காரணர் வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கே யாழ்ப்பாணம் பொது கொண்டு செல்லப்பட்டார். அங்கே இப்போ ஆள் முடிஞ்சுது. அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியல. இருக்க சாகிறாங்க, மயங்க சாகிறாங்க, இப்படிய உடம்பு இல்லைன்னு பார்த்தா சாகிறாங்க. என்ன நடக்குது ஒன்றும் முழங்க என்ன இப்படித்தான் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொண்டு வந்து எங்களுக்கு மருந்துலா தந்தால் என்ன செய்யறது நாங்கள்?
எல்லாம் சாவு தான்.
இப்படித்தான் கொரோனா ஊசி வேண்டும் இதை போட்டாங்களோ அதுக்கு என்னத்தை வச்சு போட்டாங்களோன்னு யாருக்கு தெரியும் இல்லையே. கொரோனா ஊசியே போட்டாங்க. சிலர் சொல்கிறாங்க பச்சை தண்ணியை தான் போட்டவங்களோன்னு சொல்கிறாங்க, பச்சை தண்ணியை தள்ளி விட்டவங்கன்னு சொல்கிறாங்க. வெறும் ஊசியை தள்ளி விட்டா ஆக்கள் செத்து போடும் தெரியுமா?
காற்றை யார் போனாக்க
காற்று தள்ளி விட்டா சரி என்ன. அப்போ கவனமாக இருக்கணும்னா அந்த டொக்குனமாக போட கவனம் அதை கதைச்சி கதைச்சி போட்டு விட்டோம்னா வேலை கவனமாக இருக்கணும் பார்த்தோம்.
கதை முடிஞ்சு. அந்த ட்ரக்ஸ் பாவிக்கிற பொருள் அந்த ஆட்கள் எல்லாம் வந்து வெறும் ஊசி அடிச்சு தான் கூட சாகுறவங்க.
ஏன் அந்த ஊசி அடிக்க?
அவங்களுக்கு தெரியாத ஊசி ட்ரக்ஸ் பாவிப்பாங்க, ஊசி அடிக்கிறது
ட்ரக்ஸ் என்ன கிடக்கோ இல்லையோன்னு அதுக்கு தெரியாம அடிக்கிறது ஊசியை மயக்கத்தில்.
அடிக்கிறது
ஐயோ கடவுளே. சரி, நாங்கள் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம் என்ன?
இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் இரவு செய்தி தொகுப்பில் நாங்கள் போவோம். போக்கு முதலாக நாங்கள் அக்ஷயா மிளகாய்த்தூளை பற்றி ஞாபகப்படுத்துவோம். அக்ஷயா மிளகாய்த்தூளை பாவியுங்கள். ஒற்றுமுறை பாவித்துட்டு எங்களிடம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்போது நீங்கள் கருத்து சொல்லாத சொல்ல மாட்டீர்கள். எங்களிடம் வந்து அடுத்த பேக்கெட் கேளு கேட்பீர்கள், ஆனால் கருத்து சொல்ல மாட்டீர்கள்.
ம்
அடுத்த பேக்கெட்டை தாருங்கள் என்றுதான் கேட்பீர்கள். ஏனென்று சொன்னால் ஒரு முறை பாவியுங்கள், அதன் சுகாதாரம், அதன் சுவை, அதன் கலப்படம் அற்ற தன்மை அனைத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் இல்லையா?
ம் என்னென்ன போடுகிறாங்க? அது மிளகாய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம்,
ஓ அது மிளகாய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மஞ்சள், கருவாப்பட்டை கூட வாசத்தை போட்டு கருவேப்பிலை நாங்கள் விற்பனைக்காக என்று கருவேப்பிலை போடாமல் இல்லை.
மஞ்சள், கருவேப்பிலை. ம்
கருவேப்பிலை வீட்டு பாவனைக்காக போடுவது போல் கருவேப்பிலை போட்டு நல்ல வாசமாக இருக்கிறது.
மிளகா, மிளகு.
ஆகையினால் மிளகு அனைத்து உட உள்ளீடுகளும் இதில் அடங்கப்படுகிறது. கருவேப்பிலை நிறைய போடப்பட்டிருக்கிறது, கருவாப்பட்டையும் போடப்பட்டிருக்கிறது. வாசத்துக்காக, கறிகள் தடிப்பதற்காக நல்லா இருக்கும்.
ம் ம்
ஒரு முறை பாவித்து பாருங்கள். ஒரு முறை பாவித்துட்டு எங்களிடம் சொல்லுங்கள் அதன் சுவை எப்படி என்று. அதோடு எங்களுடைய ஒட்டு சுட்டான் சிவநகரில் வீற்றிருக்கின்ற அருள்மிகு ஆதிபராசக்தி ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் வருகிற ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி நடைபெறும் என்பதையும் உங்களுக்கு நினைப்பூட்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு பக்த அடியார்களும் நீங்கள் தயாராகுங்கள். ஒட்டு சுட்டான் சிவநகரில் வீற்றிருக்கின்ற அருள்மிகு ஆதிபராசக்தி ஆலயத்தின் புதுமையை வந்து பாருங்கள், அதனுடைய அற்புதத்தை வந்து பாருங்கள். எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் பல பேர் அவரிடம் வாக்கு கேட்டு பல பேர் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஞாபகமூட்டும் முகமாகத்தான் நாங்கள் இதனை தெரியப்படுத்துகிறோம். ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி சிவநகரில் ஒட்டு சுட்டான் சிவநகரில் விற்றிருக்கிற அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தி ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் நடைபெறப் போகிறது. நாங்கள் நேரலையிலேயும் நாங்கள் அதை வருவோம்.
நாங்கள் லைவுக்கு அங்கே வருவோம்.
நாங்கள் எங்களை நாங்கள் சந்திக்கலாம்.
அப்போ எங்களை நீங்கள் சந்திக்கலாம் நேரில்.
எங்களை சந்திக்க வருவதற்கு வெளிநாட்டு உறவுகள் வாருங்கள், எங்களையும் சந்தியுங்கள். நாங்களும் உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைவோம். அன்னை ஆதிபராசக்தி ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் வருகிற ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி நடைபெறும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.